விண்ணில் உலகம் விளைக்கும் விளைவெல்லாம் கண்ணி உரைப்பான் கணி அதாவது விண்மண்டலத்தில் ஏற்படும் நிகழ்வுகளை துல்லியமாக கணக்கிடுபவர்கள் கணியர்கள் என்கிறது இந்த புறப்பொருள் வெண்பா மாலை இந்த நுட்பமான அறிவியலை மிகவும் எளிமைப்படுத்தி கையேடாக பஞ்சாங்கம் என்ற பெயரில் நம் முன்னோர்கள் நமக்கு அளித்திருக்கின்றார்கள் பஞ்சாங்கம் இதன் பெயரிலேயே இதன் பொருள் பொதிந்துள்ளது பஞ்ச என்றால் ஐந்து அங்கம் என்றால் உறுப்பு திதி வாரம் யோகம் நட்சத்திரம் கரணம் ஆகியவையே பஞ்சாங்கத்தின் ஐந்து உறுப்புகள் இந்த ஐந்து அங்கங்கள் எப்படி கணிக்கப்படுகின்றன வாருங்கள் பார்க்கலாம் வாரம் காலத்தை கணிக்க நம் முன்னோர்கள் சூரியன் சந்திரன் நட்சத்திர கூட்டங்கள் மற்றும் பார்வைக்கு எட்டிய பிரதான கோள்களான செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள் பூமியில் உயிர்கள் வாழ ஆதாரமான சூரியன் அதிலிருந்து ஒளி பெறும் சந்திரன் அதன்பின் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி மற்றும் மெதுவாக நகர்ந்து செல்லும் சனியுடன் ஏழு கோள்களின் பெயரில் வரிசையாக ஏழு நாட்களை அமைத்து வாரம் என்று பெயரிட்டனர் இந்த வாரம் பஞ்சாங்கத்தின் ஒரு அங்கம் நட்சத்திரம் சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது ஒருமுறை சந்திரன் பூமியை சுற்றி வர இருபத்தி ஏழு புள்ளி மூன்று நாட்கள் ஆகிறது ஒவ்வொரு நாளும் சந்திரன் ஒரு நட்சத்திர கூட்டத்துடன் சேர்ந்து காணப்படும் இந்த நட்சத்திர கூட்டமே அந்த நாளின் நட்சத்திரம் எனப்படுகிறது அரைட்டிஸ் பீட்டா மற்றும் அரைட்டீஸ் காமா என்ற நட்சத்திரங்கள் சந்திரனுடன் சேர்ந்து பயணிக்கும் நாள் அஸ்வினி நட்சத்திரம் ஆகும் இந்த திரையில் சந்திரனுடன் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று நட்சத்திர கூட்டங்கள் சேர்ந்து காணப்படுகின்றன இந்த கூட்டத்தை நாம் பரணி நட்சத்திரம் என்கிறோம் இப்போது திரையில் பாருங்கள் சந்திரன் பிளியடிஸ் என்ற நட்சத்திர தொகுப்புடன் இணைந்து காணப்படுகிறது இந்த நாளின் நட்சத்திரம்தான் கார்த்திகை எனப்படும் இவ்வாறு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று நாட்கள் சந்திரனுடன் பயணிக்கும் நட்சத்திர கூட்டத்தின் பெயரால் அழைக்கப்படுகின்றன திதி அமாவாசை என்று சந்திரன் நம் கண்களுக்கு தெரியாது படிப்படியாக சந்திரன் வளர்ந்து பௌர்ணமி அன்று முழு நிலவாக ஒளிர்கிறது சந்திரன் வளரும் பருவத்தை வளர்பிறை அதாவது சுக்லபக்ஷம் என்று அழைக்கிறோம் பௌர்ணமியில் இருந்து சந்திரன் படிப்படியாக தேய்ந்து அமாவாசை அன்று மறைந்து விடுகிறது இந்த பருவத்தை அதாவது என்று கூறுகிறோம் அமாவாசை அன்று சந்திரனும் சூரியனும் ஒரே பாதையில் அதாவது பூஜ்ஜியம் டிகிரியில் இருக்கின்றனர் சந்திரன் அமாவாசையில் இருந்து பௌர்ணமி வரையிலும் பௌர்ணமியிலிருந்து மீண்டும் அமாவாசை வரையிலும் சுழலும் முன்னூற்றி அறுபது டிகிரி கோணத்தை முப்பதால் வகுத்தால் ஒரு நாள் சந்திரன் நகரும் அளவு பனிரெண்டு டிகிரியாக இருக்கும் சந்திரனின் ஒவ்வொரு பனிரெண்டு டிகிரி நகர்வையும் ஒவ்வொரு திதியாக பஞ்சாங்கம் கணக்கிடுகிறது அமாவாசையில் இருந்து சந்திரன் அடுத்த பனிரெண்டு டிகிரி நகரும் போது பிரதமை திதி இதுபோலவே அடுத்தடுத்த பனிரெண்டு டிகிரி நகர்வுகளை தித்தியை திருத்தியை சதுர்த்தி பஞ்சமி சஷ்டி சப்தமி அஷ்டமி நவமி தசமி ஏகாதசி துவாதசி திரையோதி சத்துர்தசி என்று பதினான்கு திதிகளாக கணக்கிடுகிறோம் சந்திரன் தன் முழு உருவை பெறும் நாளை பௌர்ணமி திதி என்று அழைக்கிறோம் இதுபோலவே சந்திரனின் தேய்பிரை திதிகளும் என்று இதே வரிசையிலேயே அழைக்கப்படுகின்றன தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி வர எடுத்துக் கொள்ளும் கால அளவு இருபத்தி நான்கு மணி நேரம் இதையே அறுபது நாழிகை என்று பஞ்சாங்கம் கணக்கிடுகிறது சூரிய உதயத்தில் இருந்து அடுத்த சூரிய உதயம் வரை உள்ள இந்த கால அளவே ஒரு நாள் என்று பஞ்சாங்கத்தில் கணக்கிடப்படுகிறது இதன் அடிப்படையில் ஒரு நாழிகை என்பது நிமிடம் ஆகும் ஒரு நாழிகையில் பூமி ஆறு டிகிரி சுற்றுகிறது பூமியின் ஒவ்வொரு ஆறு டிகிரி சுழற்சியையும் கரணம் என்று பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது யோகம் அமாவாசையில் இருந்து சந்திரன் நகரும் போது சந்திரன் மற்றும் சூரியன் இடையே ஏற்படும் ஒவ்வொரு பதிமூன்று புள்ளி இரண்டு டிகிரியும் யோகம் என்று அழைக்கப்படுகிறது ஒரு முழு வட்டமான முன்னூற்று அறுபது டிகிரியை சந்திரன் இப்படி சுற்றி வரும்போது இருபத்தி ஏழு யோகங்கள் ஏற்படுகிறது மாதம் சந்திரன் அமாவாசையில் இருந்து மீண்டும் அடுத்த அமாவாசை வரை ஒருமுறை சுற்றி வர எடுத்துக் கொள்ளும் கால அளவு நாட்கள் சில மாதம் என்று இதையே பஞ்சாங்கங்கள் அழைக்கின்றன இதன் அடிப்படையில் ஒரு ஆண்டு என்பது முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு நாட்களை கொண்டதாக அமைகிறது ஆனால் பூமி சூரியனை ஒருமுறை வலம் வர முன்னூற்று அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு நான்கு நாட்கள் ஆகிறது இந்த கணக்கில் உள்ள வேறுபாட்டை மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை அதிக மாசம் என்ற பெயரில் பஞ்சாங்கம் சரி செய்கிறது இந்த முறையை சந்திரனை மட்டுமே மையமாக கொண்டு கணக்கிடும் பஞ்சாங்கங்கள் பின்பற்றுகின்றன ஆனால் நம் தமிழ் பஞ்சாங்கங்களோ சூரியன் ராசிக்குள் நுழையும் நாளை வைத்து மாதங்களை கணிக்கின்றன ராசி வானவெளியில் கிரகங்கள் சஞ்சரிக்கும் பாதையில் இருக்கும் நட்சத்திர தொகுப்புகள் அதாவது கான்ஸ்டலேஷனை மையமாக வைத்துத்தான் காலம் கணிக்கப்படுகிறது இந்த அடிப்படையில் இந்த பாதையில் இடம்பெறும் இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்கள் தான் பஞ்சாங்கத்தில் நட்சத்திரங்களாக குறிப்பிடப்படுகிறது இவை பனிரண்டு ராசிகளாக பிரிக்கப்பட்டு அந்த நட்சத்திர தொகுப்பின் வடிவத்தின் பெயரால் அழைக்கப்பெறுகிறது ஆடு போன்ற அமைப்பைக் கொண்ட நட்சத்திர கூட்டம் மேஷம் மாடு போன்ற அமைப்பில் உள்ள நட்சத்திர கூட்டம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த ராசிகளில் சூரியன் சஞ்சரிக்கும் கால அளவே ஒரு மாதம் ஆகும் தமிழர்கள் பழக்கத்தில் இருக்கும் பஞ்சாங்கங்கள் சூரியனை மையமாக வைத்து மாதங்களை கணக்கிட்டாலும் பௌர்ணமி என்று சந்திரனுடன் பயணிக்கும் நட்சத்திரத்தின் பெயரிலேயே மாதத்தின் பெயர் அமைக்கப்பட்டுள்ளது சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி அமையும் மாதம் சித்திரை விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி அமையும் மாதம் வைகாசி அனுஷம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி அமைந்தால் ஆனி மாதம் உத்ராடம் அதாவது உத்திர ஆஷாட நட்சத்திரத்தில் வரும் பௌர்ணமி ஆடி மாதம் திருவோணம் அதாவது ஸ்ரவண நட்சத்திரத்தில் முழு நிலவு தோன்றும் மாதம் ஆவணி பூரட்டாதியில் முழு நிலவு என்றால் புரட்டாசி மாதம் அஸ்வதியில் பௌர்ணமி வந்தால் ஐப்பசி மாதம் கிருத்திகையில் முழு நிலவு கார்த்திகை மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் முழு நிலவு தோன்றினால் மார்கழி பூசம் என்கிற தைச்சட நட்சத்திரத்தில் பௌர்ணமி வந்தால் தை மகத்தில் முழு நிலவென்றால் மாசி உத்திரம் என்று கூறப்படுகிற உத்தர பல்குனி நட்சத்திரத்தில் பௌர்ணமி வந்தால் பல்குனி அல்லது பங்குனி மாதம் இப்படி முழுநிலவு தோன்றும் நட்சத்திரங்களின் அடிப்படையில் மாதத்தின் பெயர்கள் அமைந்திருக்கின்றன இவ்வாறாக மாதங்களின் பெயர்கள் எல்லாம் நம் கண்களால் அறியப்படும் வண்ணம் கணக்கிடப்பட்டுள்ளன ஏன் எதனால் எப்படி என்ற வினாக்களின் அடிப்படையில் பரிசோதிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் அறிவையே அறிவியல் அதாவது சயின்ஸ் என்று அழைக்கிறோம் நம் பஞ்சாங்கத்தின் ஒவ்வொரு அளவீடும் நாம் வானத்தை பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளும்படியாக உள்ளதால் பஞ்சாங்கம் ஒரு அறிவியல் பொக்கிஷமாக கருதப்பட வேண்டும் ஆனால் நம் அன்றாட பயன்பாட்டில் உள்ள ஆங்கில நாட்காட்டிகளை அறிவியலால் உறுதிப்படுத்த முடியாது இந்த பஞ்சாங்கத்தின் அறிவியல் அடிப்படையை தெரிந்திருந்த நம் முன்னோர்கள் தினமும் காலையில் பஞ்சாங்கம் படிக்கும் முறையை தவறாமல் கடைபிடித்து வந்தனர் இதற்கு சமய ரீதியான விளக்கங்கள் பல இருந்தாலும் நாம் ஒரு அறிவியல் நெறியை வாழ்க்கை நெறியாகவே கொண்டிருந்தோம் என்பதை எண்ணும்போது பெருமிதம் தோன்றுகிறது அனுதினமும் அறிவியலும் ஆன்மீகமும் பண்பாடும் ஒருங்கிணைந்த வாழ்க்கை வாழ நம் முன்னோர்கள் விட்டு சென்ற பழக்கங்களை கடைபிடித்து வரும் தலைமுறைகளும் பெருமிதத்தோடு வாழ வழிவகை செய்ய வேண்டும்